அனைவருக்கும் வணக்கம். நேற்று இரவு புதிதாக கட்டப்பட்ட புதுச்சேரி பேருந்து நிலையம், அதாவது பொலியூர் பேருந்து நிலையம் போட்டிருந்தது. சரி, புதுசாக நல்லா கட்டியிருப்பாங்கன்றத பார்க்கலான்னு போனேன். அதாவது இருபத்தி மூன்றரை கோடி, அதாவது முப்பது கோடி அந்த செலவில் கட்டியிருக்காங்க. நான் இது வரைக்கும் பார்க்கல. நிறைய பேர் என்னை கேட்டாங்க. நான் இடையில வந்து இந்த சேர்லாம் உடஞ்சிருக்குதுன்னு ஒரு பதிவு பார்த்தேன். சரி, இன்றைக்கி போய் பார்ப்போம்னு நேற்று போய் பார்த்தோம். பார்க்கும்போது மொதல் ப மொதல் விஷயமே என்னென்னா, அண்ணாண்டேருந்து இந்த பக்கம் கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு சப்வே அமைக்கலை. அந்த மேம்பாலம் தான் இருக்குது. அதில் வந்து சட்டவிரோத செயல் தான் நடக்குதுன்னு வைங்களேன். அந்த மேம்பாலத்தை எடுத்துட்டு இல்லை அந்த மேம்பாலத்தை க்ளோஸ் பண்ணிவிட்டு சப்வே ஒன்று போட்டிருக்கணும். அதை செய்யவே இல்லை. இன்னும் பொதுமக்கள் அண்ணாண்டேருந்து கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அவதிப்படுறாங்கன்னு வைங்களேன். அதான் அந்த விழுப்புரம் ரோடு இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து நம்ம பேருந்து நிலையத்துக்கு வரத்துக்கு பொதுமக்களால் பயணிகளால் கிராஸ் பண்ண முடியல, ஆபத்தாக இருக்குது, கடக்க முடியல. அதே மாதிரி உள்ளார போன உடனே அங்கே வந்து என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான குறைகள் தான் தெரியுது. முதல்ல ஸ்டார்டிங்கில் போய் நம்ம புதுசாக பார்க்கும்போது கூட அப்படி இருந்திருக்கலாம். இப்போ போய் பார்க்கும்போது தான் எனக்கு அதோட விளக்கமே தெரியுது. பேருந்து அங்கே நிற்கிறதுக்கான சரியான இடமே இல்லை. ஒரே ஒரு என்னன்னா, அங்கே கடைகளும் வாகனம் நிறுத்துகிற இடம் தான் பெருசாக இருக்குது. கடைகள் கூட என்னன்னா, ஒரு பேருந்து நிறுத்துறாங்கன்னா அந்த இடத்துலேருந்து பொதுமக்கள் வந்து பஸ் ஏற வர்றவங்க இந்த பொருளை வாங்குற மாதிரி இல்லை, அது என்னமோ சுற்றி பார்க்குற மாதிரி வணிக வளாகம் மாதிரி கட்டி வச்சுக்கிறாங்க. அந்த வன் யார் உள்ளார போய் வாங்குவாங்க? எதுக்கு அத்தனை கடைகள் கட்டி வச்சுருக்காங்க? முப்பத்தோரு கடை கிட்ட கட்டி வச்சுருக்காங்க. அதுவும் நடுவில் ஒரு இடத்த வந்து அவ்வளோ பெரிய இடத்த வீணாக்கி வச்சுருக்காங்க. எதுக்கு என்னானே ஒன்றுமே புரியல. அதில் நான் வீடியோவில் குறிப்பிட்டிருப்பேன் பாருங்களேன். அந்த பயணிகளுக்கு வா பஸ் வரது தெரியணும். அது தெரியாமல் இல்லாமல் ஒரு சின்னதாக ஒரு ரூமில் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அங்கே அங்கங்கே நல்லா சரக்கு அடிச்சு ஜாலியாக உட்காந்து நிற்கிறதுக்காக தான் அந்த இடம் இருக்குதுன்னு வைங்களேன். ஒரு ப பயணி வந்து பஸ் வரத்தை பார்க்குற மாதிரி ஒரு இடம் வைக்கல. இரண்டாவது வந்து அந்த பஸ்ஸுலாம் நிறுத்துகிற இடத்துலலாம் வந்து அந்த நேம் போர்டு, அதாவது அந்த ஊருக்கு போகிற இந்தந்த பஸ் இந்தந்த ஊரில் நிற்கணுன்றதுக்கான நேம் போர்டு சரியாக இல்லை. முழுமையாக பார்க்கும்போது அந்த பஸ் நிறுத்தம் வந்து ஒரு மால் மாரி தான் இருக்குதே தவிர, நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன். ஏன்னா இது ஆரம்பமே வந்து எழுத்து பிழையில் ஆரம்பிச்சது. நம்ம பதிவு போட்டிருப்போம், அதை திருத்தி அமைச்சு அமைச்சிருப்பாங்க. அது தமிழில் எழுத்து பிழையோடு ஆரம்பிச்சது இந்த பேருந்து நிலையம். அதே மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை, ஒரு சிசிடிவி கேமரா கூட இது வரைக்கும் பொறுத்தல. அதாவது வந்து பயணிகளுக்கு பாதுகாப்புக்கு சிசிடிவியும் காவலர்கள் பூத்தும் முக்கியம். அங்கே அந்த காவலர் பூத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரிப்பு வருது. அதெல்லாம் வீடியோவில் பதிவு செஞ்சுருக்கிறேன், கொஞ்சம் பாருங்கள்.
நம்ம வந்து எல்லாருமே வந்து அது பெருமையாக அந்த காட்டினாங்களே தவிர திறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் உள்ளார போய் வீடியோவெல்லாம் நான் நிறைய பார்த்தேன். ஆனால் திறந்துட்ட பிறகு அதோட நிலைமை என்னன்றதை வந்து நான் இதுன்றேன். அந்த பஸ்ஸு எங்கே நிற்குதுன்றது நமக்கே குழம்பா. நாம் பத்து தடவை போனால் கூட நமக்கே அந்த இடம் தெரியாது. புதுதாக வர்றவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்னும் நிறைய வேலை இருக்குது, அதெல்லாம் முழுமையாக எதுவுமே செய்யலை. ஒரு ஒரு டிஸ்பிளே போர்டு கூட, ஒரு பெயர் ப ஊர் பெயர் பலகை வச்சு டிஸ்பிளே இது கூட இல்லை. பஸ்ஸு நிறுத்துறதுக்கான இடமே சரியாக இல்லை. பிஆர்டிசி பஸ்ஸு வர்றதுக்கான இடமும் சரியாக இல்லை. என்ன வேலை செஞ்சாங்கன்னே தெரியல. முழுசாக இதை வந்து ஒரு பேருந்து நிலையன்றத வந்து ஒரு ஒரு முறையான இதில் க கட்டலை. அதாவது மற்ற மாநிலத்தில் நம்ம போய் பேருந்து நிலையம் பார்த்தா ஒரு வண்டி பஸ்ஸு நிற்கிறதுக்கான இடமாவது இருக்கும். இங்கே அது கூட இல்லாமல் எல்லாத்தையும் கடையை கட்டி உள்ளார ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டி வச்சுக்கிறாங்க. அதுவும் போய் மக்கள் போய் வாங்க முடியாத கடைகளாக கட்டி வச்சுருக்காங்க. யாருக்காவது கொஞ்சம் டைம் கிடச்சுன்னா போங்க, போய் உங்களோட கருத்தை நீங்கள் பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம். ஆ அனைவருக்கும் வணக்கம். இன்று இப்போ தான் புதுசாக வந்து நான் வந்து இந்த புதிய பஸ் ஸ்டாண்ட் புதிய பேருந்து நிலையத்துக்கு வரேன். முப்பது கோடியில் என்னென்ன செலவு பண்ணிக்கிறாங்கன்ட்டு ஒரு வீடியோ போடுவோம் தான் வந்திருக்கேன். பாப்பாரு,
தயார் பண்ணிக்கிட்டே வந்து நீங்கள் அங்கே வந்து
உங்களை காட்டவே இல்லை. அதாவது புதுச்சேரி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் முப்பது கோடி செலவில் இந்த புதிய பேருந்து நிலையம் அமைச்சிக்கிறாங்க. இதை இன்றைக்கி வந்து ஒரு பதிவு போடலான்னு வந்திருக்கேன். ஆனால் மழை பெய்யுது, போட முடியுமான்னு தெரியல. பாப்பாருங்க, மழையில் தெளிவாக எடுக்க முடியாது. அதாவது இதை சொல்லப்போனால் வந்து பேருந்து நிலையத்தை விட வணிக வளாகம்னு சொல்லலாம். முப்பது கோடியில் முப்பத்தோரு கடை தான் கட்டிக்கிறாங்க. பாருங்க, உள்ளாரையும் கடை கட்டிக்கிறாங்க, ஆனால் வெளியும் கடை வச்சுருக்காங்க. ஆனால் பஸ் நிறுத்த இடம் அவ்வளோதான் இருக்குது. பாருங்க.
உள்ள பூந்தல மோடி பேரை போட சொல்லி போராட்டம் நடத்துறாங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க. இதில் பேர் வைக்கிறதுக்கு சண்டையில் வந்து திறக்கிறதே லேட் ஆயிடுச்சு. ஆ குப்பை தொட்டி வச்சுருக்காங்க, டைல்ஸ்லாம் போட்டுக்கிறாங்க.
மழையில தாங்க அண்டா விளையாடுறாங்கன்னா தெரியும்.
ஆமாங்க, மழையில் தான் நல்லா தெரியும். ஆ அடாடாடா, பரவாயில்ல. இதில் என்னன்னா ஒன்றுனா மேலே
கேளுங்க, நடுவில் இந்த இடம் எதுக்குன்னு கேளுங்க.
எது
நடுவில் இந்த இடம் எதற்காக?
இந்த இடம் ஏதாவது என்னன்னு தெரியலையே. ஸ்விம்மிங் பூல் வைக்க போகிறாங்களா? அதான் இந்த இடம் எதுக்குன்னே தெரியலையா.
பாருங்க, மேலே பில்லர்லாம் போட்டுக்கிறாங்க, ஆனால் வேலை நடக்கலை. இது என்னன்னா பஸ்ஸு மேலேயே போயிட்டு வர்றது தாங்க இதோட எஸ்டிமேட்டு. இது எஸ்டிமேட்டை வாங்கி நம்ம கேட்கணும். இது பாருங்க, வணிக வளாகம் தான், உள்ளார கடை தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை இங்கே பஸ் ஸ்டாண்டில். இங்கே சேர்லாம் போட்டிருப்பாங்க, அதை பார்க்கணும் உட்காரத்துக்கு. இது எதுக்கு தான் இது உள்ளார வருவாங்களா என்னன்னு தெரியலையே. பஸ்ஸு வந்து உள்ளார பூந்து வர்ற மாதிரி இருந்தால் தான் இந்த இடம்லாம் வருவாங்க. எது கட்டி வச்சுக்கிறாங்க? செலவு பண்ணி கடை மட்டும் கட்டி வச்சுக்கிறாங்க அங்கங்கே.
எவனா வருவானா?
ஆ இல்லை, இது வாடகை இருக்கிறவங்களும் ஒன்றும் புண்ணியம் இல்லையே. அது இதுதான் இந்த இல்லை எங்கே கடைலாம் திறந்து.
கேட்கலாம். எங்கேயாவது அங்கே வர பேருந்து எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஆ இல்லை எந்த இடம்? ஆ இங்கேருந்து போட்டால் பேருந்து வரது எப்படி தெரியும்? ஒன்று அலௌன்ஸ்மெண்ட்டை பண்ணுறாங்க இவங்க பேருந்து வருதுன்ட்டு. ஆ இந்த பாருங்க, இந்த பிஆர்டிசி வழி இந்த பக்கம் வரணுன்றதுக்காக செஞ்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கான வழியை ஏற்பாடு பண்ணாமல் இருக்கிறாங்க பாருங்க. இப்போ வந்து பஸ்ஸு முன்ன இருந்தால் மாதிரி தான் சுற்றின்னு வரணும் உங்களுக்கு. இந்த பாருங்க, இதுதான் இதுக்காக கேட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் இதுவும் வந்து திறக்கப்படாமல் இருக்குது. அதேமாதிரி வாகன நிறுத்தம்லாம் வந்து முன்பகுதியை கொண்டு வந்துருக்காங்க, அது பின்பகுதியில் வச்சுருக்கணும். அது வாகன நிறுத்தத்துக்கான ஒரு ஷெட்டு கூட இல்லை அது. ஆனால் வெயிலில் மழையில் இருக்கணும். வாங்க அப்படி போடும்.
இது தனியாக இருக்கு போராட்டம்.
இதை பாருங்கள், இந்த மரம் இந்த மரம் ஒன்று விட்டுருக்காங்க, இதை வெட்டாமல் அது ஒரு அழகாக இருக்குது. இந்த புதுச்சேரியில் இது ஒரு வரலாற்று சின்ன மாதிரி இருக்குது.
எங்கே பார்த்தாலும்
ஆ இது வந்து சென்னை பஸ் வழி வர்ற வழிங்களாங்க. இதுலேயே வந்து ஃபுல்லாக வண்டியை விட்டாங்க. இப்பயே இப்படி ஆரம்பமே இப்படி இருக்குன்னு வைங்களேன். இதுக்குன்னு தனியாக வழி என்ட்ரன்ஸ் வந்து சென்னை பஸ் வரத்துக்காக வச்சுருக்காங்க பிறகு. நல்லது தான் இது. ஆனால் வந்து இதுலேயும் ஃபுல்லாக வண்டி தான் நிற்கிது. எப்படியும் பார்க்கிங் கட்டினா எடுத்து ஒப்பந்ததாரருக்கு கிடைக்கும், நல்லா வசூல் பண்ணலாம், அவ்வளோதான். உள்ளே வந்து போகிறதுக்கு தெரியும்.
பேருந்து அதிகமாக அதிகமாக நிறுத்த முடியும்.
ஆமாம், இப்போ பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ ஸ்பேஸ் வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க பாருங்களா, நிறைய இடம் வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
இதெல்லாம் தேவையில்லாத இடம்.
ம்
தான்
இதோ ஒரு வழி இருக்குது. ஆனால் யாரும் போகாம தெரில, யாரும் பயன்படுத்துகிற மாதிரி தெரில. கடை வந்தால் கூட வேஸ்ட்டு தான் உங்களுக்கு. இவங்க தான் வலிகாவனம் போட்டு கட்டி கட்டி ஊர் போட்ட கடையை போட்டு முப்பது முப்பது கடையை கட்டி முப்பத்தோரு கடையை கட்டி வச்சுக்கிறாங்க.
அது வென்டிலேட்டர் போட்டு கட்டியிருக்காங்க.
இதெல்லாம் அப்படியே தாங்க இருக்குது, எந்த மாற்றமும் கிடையாது.
அதை தான் சொல்கிறேனே.
இல்லை ஏன் இங்கே சேர் போட்டான்னா ஏன் உள்ளார அடைக்கடைக்கு போட்டு வச்சுக்கிறாங்கன்னு தெரியலையே. எப்போ பான்லேயே ஒன்று வச்சுக்கிறாங்கப்பா உள்ளார, அது ஒன்றே இடம் கொடுத்துக்கிறாங்க. இந்த கடையெல்லாம் வந்து யார் யாருக்கு கொடுத்துக்கிறாங்கன்னு ஒரு ஆர்டி எடுக்கணும் நம்ம நகராட்சி.
அமைப்பு கட்டட அமைப்புங்க இதெல்லாம்.
அது என்னது அது?
பே பேருந்து நிற்கிற இடம் தான். உள்ள பேருந்து முடிச்சிடுமா? இங்கே பாருங்க, எனக்கு கேளுங்க.
எவ்வளோ ஷார்ட்டாக நிற்குது, எப்படி நிற்கும்? ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு இது நிற்குது.
ம்
ஆ இப்படி நிறுத்தினா எப்படி வண்டி போகும்?
இப்படியே நிறுத்தினா கூட பக்கத்து பக்கத்தில் நிற்க முடியாது.
நீட்டில் நிறுத்துனீங்கன்னா ஆ
இல்லை இந்த இல்லை இல்லை இப்படி நிறுத்தினா கூட இருபது இருபத்தி ரெண்டுக்கும் போட்டிருக்கலாம்.
ஆமாம்,
இப்படி நின்னாலே சொல்கிறேன்.
இப்போ நின்னா எப்படி எப்படி போகிற வண்டி போவோம்? போக முடியாதா?
இதுதான் அரசாங்க, இதுதான் அரசாங்க அறிவு. அரசாங்க இந்த போர்டுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு கேளுங்க.
ஆ யார் அதான் அதான் சிசிடிவி கூட அரேஞ்ச் பண்ணல போல இந்த பேருந்து நிலையத்தில். அதுதான் முக்கியம். ஒரு பயணிகளுக்கு பாதுகாப்புன்றது வந்து சிசிடிவி ரொம்ப அவசியம். அந்த கண்காணிப்பு கேமரா கூட இங்கே பொருத்தலை. இது ஒரு குறிப்பிடத்தக்கது. முப்பது கோடியில் இது ஒரு குறிப்பிடத்தக்கது.
அதில்.
லைஃப்லாம் வராது. இப்போயே மேலே முட்டை முட்டையாகுது தலை தள்ளம். பார்ப்போம். இந்த என்ட்ரன்ஸில் வந்து ஒரு போலீஸ் பூத்து வச்சுக்கிறாங்க. அந்த போலீஸ் பூத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த தண்ணி, மழை, வெயில் எல்லாமே உள்ளார படுற மாதிரி ஒரு சோப்பு டப்பா மாதிரி ஒரு போலீஸ் பூத்து. இதில் எப்படி உள்ளார உட்காந்தா சாரில் மழை பெஞ்சா சாரில் அடிக்காதா? ஒரு டேப்பர் கூட இல்லை பாருங்கள். எந்த அளவுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஐடியா பண்ணி கட்டியிருக்காங்க பாருங்க. போலீஸ் பூத்தை வந்து திறக்கவும் இன்னும் திறக்கவே இல்லை போலீஸ் பூத்து. அதாவது வந்து இதில் ஒரு கோரிக்கை இன்னும் முக்கியமான என்ன, பயணிகளுக்கு முதல்ல இந்த இந்த இடத்துல தொங்க விடணும். எந்தெந்த பஸ்ஸு வந்து எந்த இடத்துல நிற்கிதுன்றது தெரியல. இதை பாருங்க, என்ன நம்பர் தான் போட்டிருக்காங்க, அதை தவிர வெளியே சின்னதாக வச்சுருக்காங்க. ஆனால் இதில் தொங்க விட்டிங்கன்னா இங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாரும் கேட்குறாங்க எங்கே எந்த பஸ்ஸு நிற்கிதுன்ட்டு, எந்த இடத்துல எந்த பஸ்ஸு நிற்கிதுன்னே தெரியல. அதனால் வந்து இதில் வந்து ஒரு போர்டை வந்து தொங்க விடணும். தொங்க விட்டா இல்லைனா இதில் வந்து மேலே இடத்துல நீங்கள் அந்த இடத்துல வந்து நம்ம அறிவிப்பு வச்சுருந்தீங்கன்னா அந்தந்த இடத்துல ப பஸ்ஸு நிற்கிறது தெரியும். இந்த தூணில் கூட வைக்கலான்னு வைங்களேன், அதை செய்யவே இல்லை. எதுவுமே முழுமையாக செய்யாமலே வச்சுருக்காங்க. இந்த பகுதியிலையும் அப்படி தான் இருக்குது. எந்த பஸ்ஸு எங்கே நிற்குதுன்னே தெரில. இங்கே ஒரு அங்கங்கே வந்து ஒரு தொங்கறதுக்கு போர்டு வச்சுருந்தாங்கன்னா நல்லா வசதியாக இருந்திருக்கும். பயணிகளுக்கு வந்து அந்தந்த பேருந்து வந்து எந்த ஊர்லேருந்து வந்து நிற்கிது, எந்தெந்த இடத்துல இருக்குதுன்னு தெரியல பாருங்க. எங்கே எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்குது. எது நம்ம வந்து உண்மையாலுமே வந்து ஒரு மாலுக்கு வந்து ஃபீல் தான் இருக்குதுன்னு வைங்களேன், வேறு ஒன்றும் அதை தெரியல. முதல்ல இதில் வந்து சிசிடிவி வைக்கணும், வாகன நிறுத்த வந்து அலௌன்ஸ் பண்ணுறதுக்கு செய்யணும். எதுவுமே செய்யாமல் ஒரு அவசர அவசரமாக திறந்து வச்சுருக்காங்க. இந்த இந்த இடம் இந்த இடம் இந்த ஸ்பேஸ் எதுக்குன்னே இது வரைக்கும் தெரியல. இது வந்து நாளைக்கு வந்து இன்னும் அதிகமாக உள்ளார பயணிகள்லாம் வரும்போது பயணிகள்லாம் வர்ற மாதிரி தெரியல. இது அதிகமாக யூசேஜ் இல்லாததான் நிறைய இடம் இருக்குதுன்னு வைங்களேன். இதில் என்ட்ரன்ஸு வாகனம் வந்து பஸ்ஸு வந்து உள்ளாரந்து வெளியே வர்ற மாதிரி இருந்ததுன்னா வண்டி வர்றது தெரியும். இதை சுற்றி ஒரு கட்டடம் மட்டும் வணிக வளாகம் கட்டி விட்டுட்டு ரெண்டாவது வந்து ரொம்ப வண்டி ஓரமாக பஸ்ஸு மட்டும் வந்து நிற்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஆயிரம் கடை கட்டி வச்சுருக்காங்க. இதில் வந்து பழக்கடைக்கு காய பூ கடைக்கு தான் இந்த இடம்லாம் வந்து ஒதுக்கியிருக்காங்க நிறையா. இந்த இடத்துலலாம் பஸ்ஸு வந்ததுன்னா நல்லாயிருக்கும். முன்ன இந்த இந்த இடத்துல வந்து லோக்கல் பஸ் தான் வரும். இப்போ எந்த பஸ் எங்கே நிற்கிதுன்னே தெரியல.